அட்டி வாங்குவடா நீ. ஒரு பாசை கூட கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து தச்சுக்கிட்டு இருக்கேன். உன் கண்ணுக்கு மட்டும் எப்படிடா தெரியுது? ம், உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி பாசி தெரியுது கீழே? திருட்டுத்தனமாக கூட திங்க முடியல இவங்கள வச்சுக்கிட்டு. நேற்றுல இருந்து இது மைசூர் பாக்கு லட்டு வாங்கிட்டு வந்தேன். நேற்றே நல்லா நிறைய சாப்பிட்டாங்க. சரி சாப்பிட்டாங்க, இதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம்னு நான் திருட்டுத்தனமா எடுத்து சாப்பிட்டாலும் வந்து உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா இவங்க முடியல, ஓப்பனாக சாப்பிட முடியல. பிரிச்சாலே அந்த நெய் ஸ்மெல் வருதுல்ல, அதுக்கு வந்து உட்காந்துடுறாங்க. தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிச்சு வந்து உட்காந்துட்டாங்க பாருங்க. ரெண்டு பேரும் தூங்குறாங்கன்னு நினைச்சது. ஏன்னா இந்த அநியாயம் பண்றீங்க? நிறைய சாப்பிடு, காலையிலயும் சாப்பிட்டேன். பாருங்க என்ன போடு போடுறாங்க பாருங்க மைசூர் பாக்க. எனக்கு கொடுக்க கூடாது, வேண்டாம்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளவுதான், காலி காலி. நேற்று பிரியா எடுத்துட்டு டேபிள் மேல வச்சிருந்தா.
ம்.
வந்து டேபிளுக்கு இப்படி உட்காந்து டேபிளே பாக்குறான், அந்த பாக்ஸே காட்டுறான் எடுத்துக்கொள்ளுன்னு. பாக்ஸே பாக்குறான். போதுட்டா பப்பி, நிறைய சாப்பிட்டடா, போதும். பெடிகிரி சாப்பிட்டேல, அவ்வளவுதான், காலியா போச்சு. ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. இங்க பாரு, அக்காக்கு சாயங்காலம் வரட்டும். அக்காக்கு அக்காவுக்கு பாதி, அண்ணனுக்கு பாதி. நிறைய சாப்பிட்டாங்க இவங்க தான் நிறைய சாப்பிட்டுருக்காங்க. சரி, நான் இதை தச்சு முடிக்கணும். மாறி விடுங்க. பாருங்க, அந்த டிசைன் வந்து நான் போட்டிருக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்லீவுக்கு கல்யாண பொண்ணுக்கு இது வந்து நைட்டு ஈவினிங் ரிசப்ஷன் ப்ளவுஸு. இன்னும் முகூர்த்த ப்ளவுஸ் இன்னும் போடலை. அது இன்னும் இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். நெக்குக்கு போட்டுட்டேன், ஒரு கைக்கு போட்டுட்டேன். இது ரெண்டு ரெண்டு கைக்கும் போட்டாச்சு, நெக்குக்கும் போட்டாச்சு. ஃப்ரண்ட் நெக் மட்டும் போடணும். இந்த டிசைனுக்கு நான் வந்து டூ தௌசண்ட் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு ஸ்லீவுக்கும் front neck back neck sleeve இதுக்கு வந்து ஸ்டிச்சிங்கோட சேர்த்து டூ தௌசண்ட் நான் சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறவங்களா இருந்தால் இதுக்கு எவ்வளோ வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை யாராவது வெளியில் தச்சு கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னா இதுக்கு எந்த அளவு நீங்கள் ரூபாய் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள், சரிங்களா? என்னோட ப்ரைஸ் நான் என்னோட ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்குறேன். இந்த ஒர்க்கு ஸ்டிச்சிங்கோட சேர்த்து டூ தௌசண்ட். ப்ளவுஸு ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். இது போக நம்ம முகூர்த்த ப்ளவுஸ் இருக்குது.
பேக் நெக் இது மண்ணில் கீழே விழுந்துடாம சுருட்டி வச்சுருந்தேன், கலண்டுருச்சு. வந்து நெக்கு முடிச்சு தச்சுட்டு கூட காட்டுறேன் நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு.
ம்.
ஓகே, அடுத்து மத்தியானத்துக்கு சமையல் பார்க்கணும். வீட்டு வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு இவங்களையும் மேய்ச்சிக்கிட்டு பாருங்க. சரி, சும்மா இருக்கக்கூடாதுல்ல, நம்மளும் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்ல, அதனால பார்க்குறோம்.
ம்.
ஓகே, சரிங்க. நான் ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வீடியோ வரும். ஏன்னா கொஞ்சம் வேலை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் வேலை பெண்டிங் ஆகிடுது, எடுக்க முடியல. சரி, எல்லா வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்க்கறதுக்கு டைம் ஆகுதா? சரி, இது ஒரு ரெண்டு நாளைக்கு வீடியோ வந்து எப்போ முடிஞ்சால் போடுவேன், இல்லைன்னா இல்லை. ரெண்டு பேரும் காணும். ஏய், நீ என்னடா கடிச்சிட்டு இருக்க? இந்த மூடி கடிக்கிறான். இது காலியா போச்சுங்க. இது மஸ்காரா காலியா போச்சு. சரி, ஐப்ரோ வந்து நம்ம பென்சில் போட்டோம்னா அந்த ஷேப் பண்றதுக்காக எடுத்து வச்சிருந்தேன். மேலே வச்சிருந்தேன், இங்க வந்து கடிச்சிக்கிட்டு இருக்கான். எப்படியோ கீழே விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன், எடுத்து கடிச்சிக்கிட்டு இருக்கான். ஓகே, போய் பஜ்ஜி போட போறேன். பஜ்ஜி மத்தியானம் தயிர் சாதம். தயிர் சாதத்துக்கு இன்னைக்கு காய் எதுவும் வாங்கலை, பஜ்ஜி போட போறேன். பஜ்ஜி மிளகா பஜ்ஜி இல்லைன்ட்டாங்க, முட்டைக்கோஸ் பஜ்ஜி போட போறேன். வழக்கமாக போடுற முட்டைக்கோஸ் பஜ்ஜி.
ம்.
ஓகே, பாய். வேலை இருக்கு, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இல்லை சாப்பிட்டே இல்லை, தூங்க வேண்டியதானே? ம், எப்போ தூங்கு, இல்லைன்னா விளையாடு. இப்படி முன்னால் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன்னா கொஞ்சம் நீயும் வந்துட்டியா? இப்போ தானடா நீ போன. ம் ம் நெளிச்சுக்கிடுவாங்கப்பா, இப்படிதான் நெளிச்சிட்டு அப்படியே உட்காந்துக்கிறது. என்ன? ஏய், என்னடா ஆக்காட்டு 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 என்னது? அச்சோ பாசி. ம் ஒரு இது எப்படி கீழே விழுந்தது? இதுக்கு தான் பார்த்து பார்த்து தைக்கிறேன் நான். எப்படியாவது உன் பொண்ணுக்கு கிடச்சிருதுன்னு. நல்லா வாயை காட்டு, வாயை திறந்து காட்டு. எப்பா வாய்க்குள்ளேருந்து எடுத்து எங்கே வச்சிருக்க பாரு. இப்படியாடா லூஸு.
அட்டி வாங்குவடா நீ. ஒரு பாசை கூட கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து தச்சுக்கிட்டு இருக்கேன். உன் கண்ணுக்கு மட்டும் எப்படிடா தெரியுது? ம், உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி பாசி தெரியுது கீழே? அட்டி அட்டி சாப்பிட்டே இல்லை.